சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஆவியினாலே நம்மை மறுபடி பிறக்கச் செய்து ஆவியிலே நம்மை உயிர்ப்பித்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறதுக்கு நம்மை அழைத்த தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவியினாலே நமக்குள்ளே இருந்து கொண்டு நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள் என்ற அந்த சாட்சியை எப்பொழுதும் கொடுத்து கொண்டிருக்கிறாரே, அவருடைய வல்ல சமூகத்திலிருந்து உங்களை அன்போடு கூட இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். நாம் இந்த பூமியில் வாழ்கிற பொழுது வெற்றி பரிசை பெற்றுக்கொள்வதற்காக எப்பொழுதும் முன்னேறி செல்வதற்கு தேவையான விடுதலை ஆவியானவர் சத்தியத்தின் மூலமாய் கொடுக்கிறார். தடையான காரியங்களை உடைப்பது விடுதலை. நம்மை வஞ்சிக்கிற, மோசம் போக்குகிற, திசை திருப்புற அசுத்த ஆவிகளுடைய காரியங்களை நம்மை விட்டு துரத்தி நம்மை அதிலிருந்து வேறு பிரிப்பது விடுதலை. தேவனுடைய வளர்ச்சிக்குள்ளாக வருவதற்கு தடையான மாம்சத்தின் கிரியைகள் அது சாகடிக்கப்படுவதற்கான வெளிச்சத்தை நாம் கற்றுக் கொடுத்து ஆவியின் கனிகளை வளர வைப்பதற்கு துணை செய்வது விடுதலை என்று சொல்லி இந்த கோணத்தில் இந்த சத்தியத்தை உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பேதுரு, அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகிற பொழுது, உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படிக்கு நீ ஜாக்கிரதையாக இருன்னு சொன்னாரே, அந்த உத்தமன் என்ற வார்த்தையை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக வளருகிற காரியத்திலே சோதனைகள் வேலைகளிலே போராட்டங்கள் மத்தியிலே அதை சகிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதை சகிக்கிற பொழுது அது பொறுமைக்குள்ளே கொண்டு போகும். அந்த பொறுமையானது நமக்குள்ள பரீட்சையை உண்டாக்கும். அந்த பரீட்சையானது நம்ம உத்தமர்களுடைய அந்த காரியத்தை அங்கீகரிக்கிற ஒரு காரியத்துக்கு நேராக நிறுத்தும் என்று சொல்லி பார்த்தோம். இந்த உத்தமன் என்பதற்கு இந்த வசனத்திலே டொக்கியூமாஸ் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அப்போது நான் பரிசை பெறுவதற்காக ஓடுகிறவனாக இருப்பேன் என்றால் அதற்கு ஏற்ற விதத்திலே உத்தமனாக நிறுத்தப்படுதல் அது தவிர்க்கப்பட முடியாத கட்டாயமான ஒரு தேவையாக இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். ஏதோ ஓடனே ஓடி பார்ப்போம் என்று சொல்வதல்ல, இல்லை ஓடுகிற காரியத்தில் என்று சொல்லி ஏனோ தானோவென்று ஆர்வம் இல்லாதவர்களாய் ஓடுகிறவர்களாக அல்ல, நாம் உத்தமர்களாக நிறுத்தப்படுதல் என்ற காரியத்தை மறந்துவிடக்கூடாது. அப்போது ஒரு பரிசை பெறுவதற்காக ஒருவன் ஓடுகிறான் என்றால் உடைய அடிப்படையான இந்த மைய உபதேச காரியங்கள் உத்தமமானதாக அல்லது கண் கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டதாக இல்லை என்றால் அவன் எவ்வளோதான் காரியங்களை பேசினாலும் எவ்வளோதான் படிச்சிருந்தாலும் அடிப்படை உபதேசத்தோடு சம்பந்தப்பட்ட காரியங்களை, அந்த மூல உபதேசங்களை, மைய உபதேசங்களை குறித்த காரியத்தில் ஒரு தெளிவு, அதை கை கொள்கிற காரியம், அதை தங்களுடைய வாழ்க்கையில அனுபவமாக்கின காரியங்கள் எல்லாம் மிகவும் அவசியமான இருக்க வேண்டும். அது இல்லாமல் நான் நேரடியாக வந்தேன், நேரடியாக உள்ள குதிச்சு ஓடனே பரிசை பெற்றேன்னா அங்கே உத்தமம் என்ற அந்த காரியம், மைய உபதேசத்தை கை கொள்கிற காரியம் என்பது இல்லாத பொழுது பரிசு என்பது கொடுக்கப்பட மாட்டாது.
அது மாத்திரமல்ல, நாம் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிறதிலே தேவனுடைய ஒழுங்கின்படி போட்டியிடுகிறவர்களாக அந்த போட்டியிலே ஜெயிக்கிறதுக்கான தகுதியை பெற்றவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த உத்தமம் என்ற காரியத்திலே இப்போ ஆண்டவர் ஒரு ஒழுங்குமுறையை வச்சிருக்கிறாருன்னா அந்த ஒழுங்குமுறைப்படி தான் நீங்கள் அந்த போட்டியில் பங்கெடுக்க வேண்டும். இல்லாமல் நான் என் இஷ்டத்துக்கு ஓடி நான் ஃபஸ்ட்டில் வந்துட்டேன், எனக்கு பரிசு கொடுங்கன்னு கேட்டால் நிச்சயம் கொடுக்க மாட்டாங்க. இப்போ அதைத்தான் ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு ஐந்தில் அவர் விவரிக்கிறார். வாசிக்கிறேன். மேலும் ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிசூட்டப்படான். எதிரியை தோற்கடிச்சிருக்கலாம், ஆனால் தேவன் ஏற்படுத்தின அந்த முறைப்படி அவர் வைத்திருக்கிற அந்த வசனத்தின் வெளிச்சத்தின்படி வசன சத்தியத்தின்படி வாழ்க்கையை வாழாமல் நான் பிசாசை ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் முடிசூட்டப்படுதல் என்பது கிடைக்காது. ஜீவ கிரீடம் முடிசூட்டப்படணும்னா தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஒழுங்கின்படி சட்டத்தின்படி நாம் வாழ வேண்டும், அதன்படி செயல்பட வேண்டும். அப்பொழுது நமக்கு அந்த முடிசூட்டுதல் கிடைக்கும் என்பதை கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. எங்களை இந்த பூமியில் வாழ்கிற பொழுது எப்படியோ வாழ்கிற ஒரு வாழ்க்கைக்கு அல்ல, இஷ்டம் போல நடக்கிற நடை நடத்தைக்கும் அல்ல, எல்லாரையும் பார்த்து அவர்களுடைய மாதிரியை பின்பற்றி போலவாக அல்ல, இயேசு கிறிஸ்துடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி அவரை பின்பற்றுவர்களை மாதிரியை பின்பற்றுவதற்கென்று நீங்கள் எங்களுக்கு அழைத்திருக்கிற உம்முடைய ஒழுங்குக்குரிய அந்த உத்தம வாழ்க்கைக்குரிய தன்மையிலே நாங்கள் வளர்வதற்கான காரியத்திலே எங்களை எழுப்பும் தடையான காரியங்களை உடைத்து ஒரு விடுதலை பெற்றுக்கொண்டு தெளிவை மனதில் பெற்றுக்கொள்ள, ஆவியிலே பெற்றுக்கொண்டு சரீரத்திலும் நடைமுறைப்படுத்த உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.